அடுத்த தலைப்பு மின்னணு தரவு செயலாக்கத்தின் கூறுகள். மின்னணு தரவு செயலாக்கத்தின் கூறுகள். மாணவிகளே, முந்தின ஆடியோவில் மின்னணு தரவு செயலாக்கத்தினுடைய அமைப்பு வகைகள், கைமுறை தரவு செயலாக்கம், இயந்திர தரவு செயலாக்கம், மின்னணு தரவு செயலாக்கம் பார்த்தோம். அப்புறம் தரவு செயலாக்க முறைகளை என்ன சொன்னோன்னு சொன்னால் ஊடாடும் செயலாக்கம், பரிவர்த்தனை செயலாக்கம், தொகுதி செயலாக்கம் வர பார்த்துருந்தோம். அடுத்து மின்னணு தரவு செயலாக்கத்தின் கூறுகளை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இந்த மின்னணு தரவு செயலாக்கத்தின் கூறுகள் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய நான்கு வித நிலைகள், அதாவது எவ்வாறு அவை செயலாக்கப்படுகின்றன, வேலை செய்கிறது, அதனுடைய கூறுகளை அடிப்படையாக வச்சு சொல்கிறோம். ஃபஸ்ட்டில் உள்ளீடு, இன்புட் யூனிட்னு சொல்லுவோம். உள்ளீடு என்பது இன்புட் யூனிட், சரியா? ஒருவேளை நீ கம்ப்யூட்டர் கோர்ஸ் எக்ஸ்ட்ரா படிச்சேன்னா உனக்கு இன்னும் நிறைய டீட்டெயிலாக தெரியும். இன்புட் யூனிட், இந்த இன்புட் அப்படின்னு சொல்லும்போது உள்ளே நமக்கு செலுத்தக்கூடிய பதிவு, அதாவது நம்ம என்ன தகவல் சேகரிக்க போகிறோம். இப்போ சப்போஸ் நம்ம வந்து ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கோம், ஜவுளி கடையில் உள்ள ஸ்டாக் ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம்னா எவ்வளோலாம் சேரீ வாங்கணும், எவ்வளோ சுடிதார் வாங்கணும், எப்படி தான் உனக்கு எவ்வளோ இன்ஸ்கர்ட் வேணும், எப்படி ஒவ்வொரு மெட்டீரியலும் வாங்கினது, விற்றது, மீதி ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், தகவலை மீதி கணக்கு மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அப்போ நம்ம அப் அப்பப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த இன்புட் வழியாக உள்ளீடு பகுதியாக நம்ம டைப் பண்ணணும். அந்த கீபேட் இருக்கே, அந்த கீபேடு மூலமாக நம்ம தரவுகள் எவ்வளோ வாங்கியிருக்கோம், தரவு என்பது இலக்கத்தினாலேயோ அல்லது எண்களாலேயோ நம்ம அல்லது சைகைகளாலோ குறியீடுகளாலோ நம்ம குறிக்கப்படக்கூடிய ஒன்று. இந்த தரவுகளை உடனுக்குடன் நம்ம என்ன செஞ்சோன்னா இந்த உள்ளீடு மூலமாக என்ன செய்யணும், பதிவு செய்ய வேண்டும். இந்த பதிவு செய்யக்கூடிய ஒன்று தான் உள்ளீடு என குறிக்கப்படுகிறது. அடுத்து செயலாக்கம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கொடுக்கப்பட்ட தரவுகள் இருக்கே, இது வந்து பதியப்பட்டிருக்கும் இல்லையா? ஐம்பது சேலை ஐநூறுரூபா விலையில, ஐம்பது சேலை ஆயிரம் ரூபாய் விலையில, இப்படி ஒவ்வொரு ரேட்டு படி என்னென்ன பஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பொருத்தமான வடிவில் நம்ம மாற்றி அமைச்சிடுறோம் எப்பவுமே. அதை வந்து செயலாக்கப்படுவதற்காக உருவாக்கக்கூடிய ஒன்று தான் செயலாக்கம். திரும்ப அந்த வெளியீடுன்னு சொல்லுவோம். நான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன், அந்த வெளியீடு பகுதிங்கிறது ஸ்க்ரீன், டிவி ஸ்க்ரீன் மாதிரி இருக்கிறது. உள்ளே உள்ள பகுதி தான் சேமித்து வைத்தல், அந்த நினைவு பகுதி, சேமிக்கக்கூடிய பகுதி. கீபேட் வந்து உனக்கு இன்புட் யூனிட், அங்கே உள்ளே என்னெல்லாம் இருக்கும், நினைவு பகுதி. இதை என்ன சொன்னால் செயலாக்க பிரிவுன்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் கணக்கு தர்க்க பகுதி, சிபியும் உள்ளே உள்ள உள்ள பார்ட்ஸு, வெளியே அவுட்புட் யூனிட் இருக்கும். இப்போ உன்னுடைய புக்கை பாரு, பாருமா, இந்த டயக்ராம்லேருந்து நீ தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டில் பார்த்தோன்னா இந்த முதன்மை நிலை தேக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதில் உள்ளீடு, இந்த கம்ப்யூட்டருடைய பாகங்கள்னு சொல்லும்போது உள்ளீடு, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வெளியீடு இருக்காங்களா? சரி, இந்த ஃபஸ்ட்டில் இந்த உள்ளீடு வெளியீடு சிபியு மட்டும் நீ பாரு. சிபியுன்னு சொல்லும்போது பாரு, கணக்கு தர்க்க பகுதி, கட்டுப்பாட்டு பிரிவுன்னு சொல்லிடுறோம், புரியுதா? அடுத்தல இந்த முதன்மை நிலை தேக்கனா என்ன, ரெண்டாம் நிலை தேக்கனா என்னன்னு உனக்கு பின்னாடி கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த உள்ளீடுங்கிறது தான் நம்மளுடைய மெயின் பார்ட்ஸ், நம்ம தரி தரவுகளை டைப் பண்ணக்கூடியது, பதிவு செய்யக்கூடியது, சரியா? செயலாக்கம் எங்கே நடக்கும்? இந்த சிபியூவில் நடக்கும். வெளியீடு எங்கே வந்துடும்? ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஒன்று. இடையில தேக்குதல் போன்றவைகளும் அந்த உள்ள உள்ள பார்ட்ஸில் செயல்படக்கூடிய ஒன்று. இப்போ பார்த்தேன்னா இந்த இரண்டாம் நிலை தேக்கம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க பாருமா. நம்ம உள்ளீடுங்கிறது டைப்பு, புரியுதா? கீபேடு. இந்த கீபேடு வழியாக நம்ம என்ன தரவுகளை பதிவு செய்கிறோமோ அல்லது என்ன நிரல்கள், அறிக்கைகளை, தரவுகளை நம்ம உட்புகுத்துகிறோமோ அந்த விசை பலகை மூலமாக நம்ம செய்யக்கூடிய செயல்பாடு. இன்னும் பார்த்தீங்கன்னா மவுஸ் வச்சுருப்பாங்க இல்லையா? க கம்ப்யூட்டரோட கனெக்டடாக மவுஸை நகட்டி நம்ம கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி தகவல்களை சேர்க்கலாம். அல்லது இந்த இயக்கப்படி மூலம் என்ன செய்யலாம்னா உள்ளீடு பகுதியில் நம்ம தகவல்களை சேர்க்கலாம். இப்போ நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய தரவுகள், சாதனங்களை நம்ம பயன்படுத்தி எங்கே செலுத்திட்டோம்? கணனியில் நம்ம ஏற்று செலுத்தப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த கணனியில் செய்திகளை அனுப்புறதுக்காக மனிதர்களாகிய நமக்கும் கணனிகளுக்குள்ள தகவல் தொடர்பை என்ன கருவிகள் தான் செய்து, அந்த சுட்டெலி, அதாவது சுட்டெலினா மவுஸு, சரியா? மவுஸ் மூலமாகவோ அல்லது ஜாய்ஸ்டிக் மூலமாகவோ நம்ம செய் செய்திகளை உட்புகுத்த விசைப்பலகைகள் மூலம் கீபோர்டு, புரியுதா? கீபோர்டுங்கிறது டைப்ரைட்டிங் மிஷின் மூலம் கீபோர்டு இருக்கும், மவுஸை பயன்படுத்துகிறோம், இயக்கப்படி. இதை வச்சு மனிதர்கள் மற்றும் கணனிக்கு இடையிலான தகவல் தொடர்பை வித கருவிகளாக நம்ம என்ன செய்கிறோம்னா பயன்படுத்துகிறோம். செய்திகளை, தரவுகளை பதிவு செய்வதற்காக என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம்? கீபோர்டு, அதாவது மவுஸு. அடுத்து இயக்க தமிழ் வேர்டில் என்ன கொடுத்தோன்னா விசைப்பலகை, சுட்டெலி, இயக்கப்படி என்பதை நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் பயன்படுத்துகிறோம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம் பாருமா. என்ன சொ கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் நைன்டி ஃபைவ்ல விசைப்பலகை, சுட்டெலி, இயக்கப்படி மற்றும் உள்ளீட்டு போன்ற சாதனங்கள், இயக்கப்படி போன்ற சாதனங்களை நம்ம என்ன செய்கிறோம்னா பயன்படுத்தி தகவல்கள் பதிவு செய்யப்படுகின்றன. அடுத்து மைய செயலாக்க பிரிவு. இந்த மைய செயலாக்க பிரிவுன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இதுதான் சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்னு சொல்லிடுவோம். எவ்வாறு இந்த சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் ஒரு மனுஷனுக்கு ஹார்ட் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், மைய ஹார்ட்டு தான் நம்ம இருதயத்தில் நம்ம என்ன செய்யணும் முக்கியமான பகுதின்னு சொல்லுவோம். இந்த இருதய இரத்த நாணங்கள்லாம் என்ன செய்யணும்னா கட்டுப்படுத்தி ப என்ன செய்யணும்னா செயல்படும். இதயம் எவ்வாறு ஒரு மனிதனுக்கு முக்கியத்துவம், அதே போல் கம்ப்யூட்டரில் சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் மைய செயலாக்க பிரிவு மிகவும் முக்கியமான ஒரு பாட்டு. காரணம் என்னென்னா கணக்கு தர்க்க பகுதியிலிருந்து நினைவு பகுதிக்கும், நினைவு பகுதியிலிருந்து கணக்கு தர்க்க பகுதிக்கும் போகும். இந்த நினைவு பகுதி என்பது செயலாக்க பிரிவுன்னு சொல்லுவோம். இந்த செயலாக்க பிரிவுகளிலிருந்து கணக்கு தர்க்க பகுதிக்கு கணக்கீடு பணிகள் போன்ற ப செய்திகளை நமக்கு என்ன செய்யணும் அங்கும் இங்கும் கட்டுப்படுத்தி தரக்கூடிய ஒரு செயல்பாடு. இதை தான் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா கட்டுப்பாட்டு பிரிவுன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம் பாருமா.
சரி பாரு, கட்டுப்பாட்டு பிரிவு. இந்த கட்டுப்பாட்டு பிரிவு கம்ப்யூட்டரில் உள்ள நமக்கு என்ன சொன்னால் க அனைத்து செயல்பாடுகளையும் நமக்கு மேற்பார்வையிட்டுரும். என்னென்ன செயல்பாடு நம்ம செய்கிறோன்னா அதே மேற்பார்வை பண்ணிக்கிடும். அடுத்து என்னென்னா சேமிப்பு பிரிவுக்கு செய்தியை அங்கே இங்கே அனுப்பக்கூடிய ஒன்று. அதாவது செயல்களை மேற்பார்வையிடுறது. நம்ம என்னென்ன கம்ப்யூட்டரில் செயல்பாடு அனுப்பியிருக்கோமோ, தரவுகள் அனுப்பியிருக்கோமோ அதை கட்டுப்படுத்தி செயல்பாடுகளை நமக்கு என்ன செய்யுது, மேற்பார்வையிடுது. திரும்ப என்ன செய்யணும்னா சேமிப்பு பிரிவுக்கு அதை என்ன செய்யுதுன்னா இடமாற்றத்தை செய்து கொள்ளும். அதுக்கிற எப்போ எப்போம்லாம் நம்ம கண்ணுக்கு அந்த உள்ளீடு சாதனம்னா என்னது, இன்புட் யூனிட் இல்லையா, கீபோர்டு. எப்போம்லாம் தகவல் உள்ளீடு சாதனத்தின் மூலமாக தரவுகள் என்ன செய்கிறோமோ அனுப்புகிறோமோ அத்தனை தரவுகளையும் வெளியீட்டு பிரிவுக்கு இடமாற்றம் செய்கிறது. ஃபஸ்ட்டில் நம்ம சொல்கிறோம் மே முதல் பாயிண்ட் வந்து அது வந்து மேற்பார்வையிடுகிறது. சரியா? ரெண்டாவது பாயிண்ட்டு சேமிப்பு பிரிவுக்கு இடமாற்றம் செய்கிறது. அடுத்து மூன்றாவது பாயிண்டில் வந்து வெளியீட்டு பகுதி, வெளியீடு பகுதிகளுக்கும் இடமாற்றம் செய்கிறது. அதாவது கட்டுப்படுத்தி தகவல்களை வரிசையாக நமக்கு உண்மை செய்திகளை தரவு செயலாக்கத்தின் மூலமாக நமக்கு தரக்கூடிய ஒரு செயல்பாடு. இப்போ சொல்லப்போனால் நமக்கு கம்ப்யூட்டரில் வரிசை முறையை நமக்கு பராமரித்தல் மற்றும் நேரடியான தொடர் செயல்முறை மற்றும் தரவு ஓட்டத்தை செயல்படுத்தும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த கம்ப்யூட்டர் வந்து தான் சரியான வரிசை முறையும் நேரடியான செயல்முறையும் நமக்கு கட்டுப்படுத்தி கரெக்டான தேவையான செய்தியை தரக்கூடிய ஒரு பகுதி கட்டுப்பாட்டு பிரிவு என அழைக்கப்படுது. இது செயல்பாடுகளை மேற்பார்வையிடும், சேமிப்பு பிரிவுக்கு இடமாற்றுது, வெளியீடு பகுதிக்கு மாற்றுது, அங்கெங்கும் தரவுகளை பரிமாற்றம் செய்து தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் செயலாற்றும். கொடுக்கப்பட்ட அத்தனை தரவுகளையும் சரியான முறையில் நேரடியான தொடர் முறையில் நமக்கு த தகவல்களினுடைய ஓட்டம், அதாவது தரவுகளினுடைய ஓட்டத்தை சரி செய்யக்கூடிய ஒரு பகுதி கட்டுப்பாட்டு பகுதி என அழைக்கலாம். அடுத்து கணக்கு தர்க்க பகுதின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். பாருமா, இந்த கணக்கு தர்க்க பகுதி அப்படின்னு சொல்லும்போது பாரு, கணக்கு தர்க்க பிரிவு அல்லது பகுதி. இந்த கணக்கு தர்க்கம் அப்படின்னு சொல்லும்போதே ஒரு எண் மற்றொரு எண்ணை விட பெருசாக சிறியதா, அதாவது படிச்சிருப்போம் less greater than less than சொல்லி படிச்சிருப்போம் இல்லையா? அதாவது என்ன சொன்னால் எண் சார்ந்த பணியை மட்டுமல்ல எண் சாரா பணிகளையும் மதிப்பீடு செய்து பெருசாக சிறிதான்னு ஒப்பீடு செய்து நமக்கு சரியான ஒரு கணக்கு தீர்வை தரக்கூடிய ஒரு பிரிவு தான் கணக்கு தர்க்க பிரிவு என அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக தேக்குதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். தேக்குதல்னாலே நமக்கு என்னென்னா சேகரித்து வைத்தல் இல்லையா, சேமித்து வைத்தல். இந்த தேக்குதல் என்பது ரெண்டு டைப்பாக நம்ம பிரிக்கலாம். அதாவது என்னன்னு சொன்னோன்னா முதல் நிலை தேக்கம், இரண்டாம் நிலை தேக்கம். தேக்குதல் ரெண்டாக சொல்கிறோம். முதல் நிலை தேக்கம், இரண்டாம் நிலை தேக்கம். இந்த முதல் நிலை தேக்கம் என்பது கணிப்பொறியிலேயே சேமித்து வச்சுக்கிறது. சரியா? முதல் நிலை தேக்கம் என்பது கணிப்பொறியிலேயே நம்ம கொடுக்கப்பட்ட தரவுகள், ஆவணங்கள், டாக்குமெண்ட் எல்லாமே கம்ப்யூட்டர்லேயே ஸ்டோர் பண்ணுன்னு சொன்னால் அது முதல் நிலை தேக்கம் என அழைக்கப்படுது. இப்போ இந்த முதல் நிலை தேக்கம், இப்போ நம்ம செல்லை எடுத்துட்டேன்னு சொன்னால் மெமரி கார்டு ஃபுல் அப்படின்னு சொல்லிடும், நோ ஸ்பேஸ்ன்னு காட்டும். அதே போல் கம்ப்யூட்டரில் எல்லா இதுவும் ஃபுல்லான உடனே நம்மளால் அதுக்கு மேலே நமக்கு சேமிக்க முடியாத பட்சத்தில் நம்ம வந்து பிற சாதனங்களை பயன்படுத்துவோம் இல்லையா? பென் டிரைவர் பயன்படுத்துவோம். பென் டிரைவ், அதுக்கப்புறம் என்ன சொன்னால் வன்தட்டு, அதுக்கப்புறம் டிவிடி பிளேயர்களை பயன்படுத்துகிறோம். அதுக்கு அதுக்கெல்லாம் தமிழ் வேர்டு உனக்கு வெவ்வேறு புக்கில் கொடுக்கப்பட்டிருக்கும். பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஆறில் குறுந்தகடு சிடியை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் டிவிடினா லக்குமுறை பல்திறன் வட்டு டிவிடி, பென்ட்ரைவ், வன்தட்டு, ஹார்ட் டிஸ்க் போன்றவற்றை பயன்படுத்தி இந்த ரெண்டாம் நிலை ச கம்ப்யூட்டரில் நம்ம போடக்கூடிய மேட்ரை பென்ட்ரைவ்லேயோ அல்லது டிவிடிலேயோ காப்பி பண்ணி நம்ம சேமித்து வைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான் சேமித்தல். அப்போது கம்ப்யூட்டரில் இன்புட் வழியாக செலுத்தப்பட்ட பகுதியெல்லாம் கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்து நமக்கு குறிப்பிட்ட காலம் வரை சேர்த்து வச்சுருக்கோம். இந்த சேமித்து வைக்கப்பட்ட பகுதியை முதல் நிலை தேக்கம், ரெண்டாம் நிலை தேக்கம்னு சொல்கிறோம். முதல் நிலை தேக்கம் என்பது கம்ப்யூட்டர்லேயும் சேர்த்து வச்சுருக்கிறது. சரியா? இப்போ கம்ப்யூட்டரில் சேர்த்து வைக்கப்பட்ட பகுதிகளில் ஒரு குறிப்பிட்டதை அல்லது மீண்டும் நமக்கு தகவல் சேமிக்க இடம் இல்லாத பட்சத்துலேயோ அல்லது நமக்கு எங்கேயாலும் நமக்கு தகவல்களை வேண்டுங்கிற போது பார்க்குறதுக்காகவோ நம்ம அதிலேருந்து என்ன செஞ்சுக்கலாம்னா பல்வேறு விதமான இரண்டாம் நிலை சாதனங்களான குறுந்தகடு, லக்குமுறை பல்திறன் இது வைக்கிற என்ன சொன்னால் பேனா இயக்கி, வன்தட்டு போன்றவற்றையும் சேர்த்து வைக்கலாம். இது இரண்டாம் நிலை தேக்கி என அழைக்கப்படுது. C D, D V D, pendrive, hard disk இதெல்லாம் இங்கிலீஷ் வேர்டு நம்ம படிச்சிருப்போம். தமிழ் வேர்டு உனக்கு தெரிஞ்சிருக்காது. சிடி என்பது குறுந்தகடு, டிவிடி என்பது லக்குமுறை பல்திறன் வட்டு, பென்ட்ரைவ் என்பது பேனா இயக்கி, ஹார்ட் டிஸ்க் என்பது வன்தட்டு. இவற்றின் மூலம் நமக்கு என்ன செய்யலாம், கணிப்பொறி நிகழ்வுகளை நாம் சேகரித்து வைத்துக்கொள்ள முடியும். அடுத்து நான்காவதாக வெளியீட்டு சாதனம். பாருமா, வெளியீடு வெளியீடு சாதனம்னாலே தகவல்களை நமக்கு வெளியே தெரியும்படியாக காட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, டிவி ஸ்க்ரீன் போல் இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ நமக்கு என்ன சொன்னால் நமக்கு பதிவு செய்யப்பட்ட தகவல்கள் அனைத்தும் வெளியே உலகிற்கு தெரியப்படுத்தக்கூடிய வெளியீடு சாதனங்கள் பயன்படுத்தப்படுறோம். இதில் என்ன சொன்னால் சேமித்து வைக்கப்பட்ட பகுதியிலிருந்து சேகரிக்கப்பட்ட தகவல்கள் அனைத்தும் நமக்கு என்ன சொன்னால் அச்சு வடிவில், அதாவது பிரிண்டிங்காக தரோம். அதாவது அச்சுப்பொறி மூலம், பிரிண்டர் பிரிண்ட் மூலமாக நம்ம என்ன செய்யலாம், பிரிண்டிங் எடுத்துக்கலாம். கம்ப்யூட்டர்லேருந்து பிரிண்ட் போட்டு எடுத்துக்கிடுவோம் இல்லையா? அதான் என்ன சொன்னால் அச்சு வடிவில் நம்ம மாற்றி நமக்கு தர்றோம். அதுக்கு என்ன எதை பயன்படுத்துவாங்க, பிரிண்டரை பயன்படுத்துவாங்க. அடுத்து விசியோ டிசிப்ளினா திரைக்காட்சி அலகு இல்லையா? அடுத்து கம்ப்யூட்டர்லேயே கணனி திரை, மானிட்டர் போன்றவற்றின் மூலமாக தகவல்கள் வெளியிடப்படுகின்றன. இன்புட் வழியாக சேகரிக்கப்பட்ட செய்தி தரவு செயலாக்கத்தின் மூலமாக கட்டுப்பாட்டு பகுதி இல்லாமல் நினைவு பகுதியில் இருக்குது, சேமிப்பு பகுதியில் அதை இருந்து நமக்கு தேவைப்படும் போது வெளியே தரக்கூடிய ஒரு செயல்பாடு, உலகிற்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு வெளியீட்டு சாதனம்னு சொல்கிறோம். இது டிவி ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய செயல்பாடு. இந்த செயல்பாடுகளை ப என்ன சொன்னால் பிரிண்டர் மூலமாக பிரிண்ட் எடுத்துக்கொள்ளலாம். திரைக்காட்சி அலகுகளில் விஷுவல் டிஸ்பிளே போட்டு க பார்த்துக்கலாம். க அதில் மானிட்டர் மூலமாக கம்ப்யூட்டர் திரையிலையும் நம்ம என்ன செய்யலாம் போட்டு பார்த்து கொள்ளக்கூடிய ஒன்று. நம்ம கொடுக்கப்பட்ட தரவுகள், பதிவு செய்யப்பட்ட தகவல்களை உலகிற்கு தெரியப்படுத்தக்கூடிய வெளியீட்டு சாதனங்கள் பயன்படுத்துகிறோம். இதுதான் வெளியீட்டு சாதனம். இந்த வெளியீட்டு சாதனங்கள் என்னெல்லாம் சொல்லலாம்னா பிரிண்டர், துறை திரைக்காட்சி அலகு, கணனி திரை. இங்கிலீஷ் வேர்டு உனக்கு நம்ம இங்கிலீஷ் வேர்டு எல்லாமே பிரிண்டர், விஷுவல் டிஸ்பிளே மற்றும் மானிட்டர்னு சொல்லுவோம். அதுக்கு தமிழ் வேர்டு பிரிண்டருங்கிறது அச்சுப்பொறி, விஷுவல் டிஸ்பிளேங்கிறது திரைக்காட்சி அலகு, மானிட்டர் என்பது கணனி திரை. இவற்றின் மூலம் பதிவு செய்யப்பட்ட அல்லது சேகரித்து வைக்கப்பட்ட தகவல்கள் வெளியீடு சாதனங்கள் மூலமாக பெற முடியும். அடுத்து வன்பொருள். பாருமா, இந்த வன்பொருள் அப்படின்னு சொல்லும்போது கணனியினுடைய ஒட்டுமொத்த அமைப்பும் தான் வன்பொருள் என அழைக்கப்படுது. கணனியின் ஒட்டுமொத்த அமைப்பும் வன்பொருள் என அழைக்கப்படுகிறது. இந்த கணனியினுடைய ஒட்டுமொத்த அமைப்பு வன்பொருள்னு சொல்கிறோம். அப்போ அவற்றுடைய அமைப்பு பாகங்கள், கணனியுடைய மொத்த அமைப்பு பாகங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் உனக்கு என்ன சொல்லலாம்னா வன்பொருள்னு சொல்லுவோம். இப்போ அதில் என்ன பாகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கணனி பெட்டி, கணனி திரை, விசைப்பலகை. நம்ம சொல்ல போனேன்னு சொன்னால் உனக்கு தெரிஞ்சது பாரு, இன்புட் யூனிட்டில் கீபேடு சொல்லுவாள், அதுக்கறவு அதான் விசைப்பலகை இல்லையா, அதுக்கப்புறம் மவுஸு சொல்லுவாள், இசை பிடிப்பா அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் கணனி பெட்டிக்குள்ளே உள்ள வன்வட்டு இயக்கி, ஹார்ட் டிஸ்க் டிரைவ், தாய்ப்பலகை, காணொலி அட்டை. இந்த பார்ட்ஸை நீ அப்படியே மனப்பாடம் பண்ணி படிமா. இது அனைத்து, அதாவது கம்ப்யூட்டரில் உள்ள அத்தனை சாதனங்களையும் சேர்த்து ஒட்டுமொத்த கம்ப்யூட்டரும் உள்ள பார்ட்ஸ் ஆஃப் the computer அது எல்லாம் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே சேர்ந்தது வன்பொருள். மொத்தத்தில் ஒரு கம்ப்யூட்டருடைய உள் அமைப்பு அத்தனையும் வன்பொருள் என அழைக்கப்படுகிறது. அதுதான் என்னெல்லாம்னு கொடுத்துருப்பாங்கன்னா கணனி பெட்டி, கணனி திரை, விசைப்பலகை, சுட்டொலி போன்றவை. இன்னும் கணனி பெட்டிக்குள் உள்ள வன்வட்டு இயக்கி, தாய்ப்பலகை, காணொலி அட்டை இவை அனைத்தும் வன்பொருள் என அழைக்கப்படுகின்றனன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து மென்பொருள். மாணவிகளே, இந்த மென்பொருள், மென்பொருளுடைய வகைகள் உனக்கு ஃபைவ் மார்க்ஸ் கொஸ்டினுக்கு வரலாம். இந்த மென்பொருள் அப்படின்னு சொல்லும்போது சாஃப்ட்வேர், வன்பொருள் ஹார்ட்வேர், மென்பொருள் சாஃப்ட்வேர்னு சொல்கிறோம். இது வந்து இந்த வன்பொருளுடைய செயல்பாட்டை இயக்குவதற்கு, அதாவது முழு செயல்பாட்டை இயக்குவதற்கு நமக்கு என்ன தேவைன்னா சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர் இருந்தால் தான் ஹார்ட்வேர் ஒர்க் ஆகும். எனவே இந்த சாஃப்ட்வேர் என்பது ஒரு குறிப்பிட்ட கணிப்பொறியினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு தேவையான தரவுகளுக்காக உருவாக்கப்படக்கூடிய கணனி நிரல் கட்டளை தொகுப்பு. கணனி நிரல் கட்டளை தொகுப்பு. கணிப்பொறி லாங்குவேஜ் சொல்லேன். ரேங்கிங் போடணுன்னா மார்க்கை மட்டும் என்ட்ரு பண்ணுறோம், அது ரீஅரேஞ்ச் பண்ணி ஆல் பாஸ், ஒரு பாடம் ஃபெயில், ரெண்டு பாடம் ஃபெயிலுன்னு சொல்லிட்டு அதே உனக்கு ரேங்க் போட்டு தரல. அந்த அதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான் சாஃப்ட்வேர் இல்லை, அந்த நிகழ்ச்சி நிரல், கணனியினுடைய கட்டளை நிரல். இப்போ வந்து இதை வந்து நம்ம நேரடியாக காணவோ தொடவோ நம்மளால் இயலாது. இந்த நிரல்களை அவங்களே சாஃப்ட்வேர் ஏற்கனவே என்ன செய்யணும்னா பொருத்தப்பட்டிருக்கும். இப்போ இந்த மென்பொருள் கட்டளை குறியீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த மென்பொருள் பயன்பாட்டினால நமக்கு தகவல்களை உடனுடன் நம்ம நினச்சோம்னா தெரிந்து கொள்ள முடியும். அப்போ என்ன எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? வன்பொருள் செயல்பாட்டை இயக்குவதற்கு கணனி நிரல் சாஃப்ட்வேர் பயன்படுது. கண் வன்பொருளை ஹார்ட்வேர் இயக்கணும்னா அவசியம் என்ன? மெ சாஃப்ட்வேர் அவசியம். சாஃப்ட்வேர் இருந்தால் தான் ஹார்ட்வேருடைய வேலையே நடக்கும். இப்போ இந்த அமைப்பொருளை வந்து ரெண்டாக சொல்கிறோம். அமைப்பு பாருமா, ரெண்டு வித இதை சொல்கிறோம். மென்பொருளுடைய வகைகளை ரெண்டாக பிரிக்கிறோம். அமைப்பு மென்பொருள், பயன்பாட்டு மென்பொருள். அமைப்பு மென்பொருள், பயன்பாட்டு மென்பொருள். இந்த அமைப்பு மென்பொருள்னால் என்ன அப்படின்னா, இது ஒரு இயக்குமுறை அமைப்பு. அதாவது ஒரு அமைப்பை எவ்வாறு இயக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு செயல்பாட்டை தான் அமைப்பு முறை இயக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? எனவே அமைப்பு மென்பொருள் என்பது இயக்குமுறை அமைப்புன்னு சொல்கிறோம். அப்போ இந்த இயக்குமுறை என்ன இயக்கணும்? கணினியில் நமக்கு சாஃப்ட்வேர் இருந்தால் தான் ஹார்ட்வேர் ஒர்க் பண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா? எனவே அந்த மென்பொருள் என்பது கட்டுப்பாடு மற்றும் இயக்குதலுடன் தொடர்புடைய செயல்பாடுகளை செய்வதற்கான ஒரு கணினியுடைய நிரல்களின் தொகுப்பு. அதாவது அந்த ஹார்ட்வேர் அமைப்பு, கம்ப்யூட்டர் என்பது ஒரு அமைப்பு, ஹார்ட்வேர் அத்தனை பாகங்களும் சேர்ந்து கொண்ட அமைப்பு. அந்த ஹார்ட்வேரை இயக்குவதற்காக ஒரு வழிகாட்டி தான் உனக்கு ஒரு மென்பொருள். அப்போ அந்த மென்பொருளுடைய செயல்பாடுகள் நல்லா கட்டுப்படுத்தி இயக்குதலுடன் தொடர்புடைய இந்த ஒரு கணனியை இயக்கக்கான நிரல்களின் தொகுப்பு உனக்கு என்னது? அமைப்பு மென்பொருள். எனவே இந்த மென்பொருள் எவ்வாறு இயங்குகிறது என்பதை பொறுத்து தான் அந்த கணிப்பொருளுடைய செயல்பாடே வன்பொருளுடைய செயல்பாடே இருக்கும். எனவே மென்பொருள் எவ்வாறு இயங்குகிறது என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒன்று அமைப்பு மென்பொருள் என அழைக்கப்படுது. அடுத்து பயன்பாட்டு மென்பொருள். இந்த பயன்பாட்டு மென்பொருள் என்பது ஒரு கணனியை இப்போ சப்போஸ் நான் வந்து ஸ்டாக் ரிஜிஸ்டர் மட்டும் எனக்கு மெயின்டைன் பண்ணால் போதும்னா இதற்கான ஒரு சாஃப்ட்வேரை மட்டும் நான் பயன்படுத்தினா போதும். இப்போ சப்போஸ் நான் ஒரு கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கேன், டெய்லரிங் வச்சுருக்கேன்னு சொன்னால் இந்த கார்மெண்ட்ஸில் இப்போ பார்த்தேன்னு சொன்னால் ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒரு ஒரு ஷர்ட் எடுத்துட்டேன்னு சொன்னால் ஒவ்வொரு சைஸ்லேயும் நான் வந்து அதற்கான ஆடை தயாரிப்புக்கான பட்டியலை இப்போ அப்போ அதற்கான சாஃப்ட்வேர் வச்சுருக்கிறது. Thirty two inches, thirty four இன்ச்சஸில் எப்படி ஷர்ட்டு தயாரிக்கணும், ஃபார்ட்டி டூவில் என்ன தயாரிக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு அதற்கென உருவாக்கப்பட்ட மென்பொருள். புரியுதா? பயன்பாடு என்ன? ஷர்ட் தைக்கணும் ஒரு டெய்லர் இல்லையா? அப்போ அந்த டெய்லர் தைக்கக்கூடிய ஷர்ட்டுடைய அளவுக்கு ஏற்றாற்படி நான் சாஃப்ட்வேர் உருவாக்குறேன். அப்போ நான் ரேங்கிங் போடணும்னா ரேங்கிங்கான உருவாக்கப்படக்கூடிய நிகழ்ச்சி நிரல்.
பே பர்டிகுலர் ஸ்டாக் ரிஜிஸ்டர் அப்படின்னா தனிப்பண என்ன பணியை பயன்பாடு எதற்காக கணிப்பொறி பயன்படுத்தப்படுகிறதோ அந்த பயன்பாட்டிற்கேற்ப அந்த பணியாளருடைய திறனாய்வு போன்றவற்றிற்காக பயன்படுத்தக்கூடிய நிரல்கள் பயன்பாட்டு மென்பொருள் என அழைக்கப்படுகிறது. இந்த பயன்பாட்டு மென்பொருள்களில் பல்வேறு விதமான வட்டு சேமிப்புகள் நமக்கு சேமிக்கப்படும் என்பது. ஓகே.